Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜியுடன் படுகவர்ச்சியாக நடித்த பத்து நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த படம் எங்கிருந்தோ வந்தா. இந்த படத்தில் ஜெயலலிதா ஒரு காட்சியில் மிக கவர்ச்சியாக சிவாஜியுடன் நடித்திருப்பார். சிவாஜி ஜெயலலிதாவை கெடுப்பது போல் ஒரு காட்சி அமைப்பு இருக்கும். அந்த காட்சியில் ஜெயலலிதா படு கவர்ச்சியாக இருப்பார். அடுத்து கே ஆர் விஜயா, ஊட்டி வரை உறவு. இந்த படத்தில் கே ஆர் விஜயா ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி என்ற பாடல் காட்சியில் சுடிதார் போட்டு மிக மிக கவர்ச்சியாக ஆடியிருப்பார். அடுத்து இரு துருவம். இந்த படத்தில் பத்மினி ராத்திரி நடந்ததை நினைச்சாக்க என்ற ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடல் காட்சியில் மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அதுபோக பி எஸ் வீரப்பாவுடன் ஒரு கற்பழிப்பு காட்சியிலும் கவர்ச்சியாக நடித்திருப்பார் பத்மினி. அடுத்து சிவந்தமன் காஞ்சனா. இந்த படத்தில் ஒரு நாளிலே உருவானதே என்ற பாடல் காட்சி இருக்கிறது. இந்த பாடல் காட்சியில் சிவாஜியுடன் கவர்ச்சியாகவே நடித்திருப்பார் காஞ்சனா. அடுத்து சிவகாமியின் செல்வன் வாணிஸ்ரீ. இந்த படத்தில் வாணிஸ்ரீ எத்தனை அழகு கொட்டி கிடக்குது என்ற எஸ்பி பாலசுப்ரமணியன் பாடிய பாடல் காட்சியில் சிவாஜியுடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து வசந்த மாளிகை சிஐடி சகுந்தலா. இந்த படத்தில் இடம்பெற்ற குடிமகனே பெரும் குடிமகனே என்ற பாடல் காட்சியில் சிஐடி சகுந்தலா சிவாஜியுடன் படுகவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து டாக்டர் சிவா மஞ்சுளா. இந்த படத்தில் நல்லவர் குரலுக்கு மதிப்பிருக்கும் இந்த நாட்டிலே என்ற ஒரு பாடல் காட்சியில் சிவாஜி ஜீப்பில் பாடிக்கொண்டு வருவார். அந்த நேரம் மஞ்சுளா ஜட்டி புறாவுடன் குளித்து மிக கவர்ச்சியாக நடித்திருப்பார். மேலும் இதே படத்தில் இடம்பெற்ற தாஜா பண்ணினாக்கா நான் இருக்க இந்த ரோஜா சிரிக்கும் என்ற ஒரு பாடல் காட்சி இருக்கிறது. அந்த பாடல் காட்சியில் மிக கவர்ச்சியாக மஞ்சுளா நடித்திருப்பார். அடுத்து சுஜாதா. சுஜாதா அண்ணன் ஒரு கோயில் படத்தில் இடம்பெற்ற நாலு பக்கம் வேடருண்டு நடுவினிலே மானிரண்டு காதல் என்ற ஒரு பாடல் காட்சியில் சிவாஜியுடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து கவரிமான். இந்த படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக பிரமிளா நடித்திருப்பார். ஒரு காட்சியில் ரவிச்சந்திரனுடன் படுக்கையறை காட்சியில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து திரிசூலம்.
திரிசூலம் படத்தில் ஸ்ரீபிரியா. இந்த படத்தில் இடம்பெற்ற காதல் ராணி கட்டி கிடக்கு என்ற பாடற் காட்சியில் ஸ்ரீபிரியா மிகவும் கவர்ச்சியாக நடித்திருப்பார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.